கோழியை பற்றி வீடியோ போடுங்கன்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். உங்களுக்கும் ஏதாவது இதே மாதிரி டாப்பிக்கில் வீடியோ வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்ம ஊரில் உள்ள நாட்டுக்கோழிகள், நாட்டுக்கோழியை பற்றி தான் இன்றைக்கி நான் வீடியோவில் போட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச பேசிக் கொஞ்சம் இன்ஃபர்மேஷனை மட்டும் நான் இதில் ஷேர் பண்ணுறேன். கோழி, நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் நிறைய ப்ரீட் இருக்குது, நிறைய வெரைட்டி இருக்குது, நிறைய மெடிசன் இருக்குது, நிறைய ஃபுட்டு லிஸ்ட்லேருந்து எல்லாமே இருக்குது. ஆனால் நான் வந்து இப்போ பேசிக்கான இன்ஃபர்மேஷன் மட்டும் சொல்கிறேன். வியூஸ் நிறையா போச்சு, தேவைப்பட்டுச்சுன்னா நான் பார்ட் 2வில் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். கோழிக்கு நாட்டுக்கோழி ஆடு வளர்ப்புக்குன்னு சொல்லிட்டு மித்ரா அப்படிங்கிற ஒரு ஆப்பு கூட இருக்கும். நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணலாம். அதில் பண்ணிங்கன்னா ஒரு புக்கு மாதிரி வச்சுருப்பாங்க. அது 300 வந்து நான் வாங்கினேன் புக்கு. அதில் வந்து கம்ப்ளீட்டாக எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நாட்டுக்கோழி ஆடு பற்றி வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. மெடிசன்லேருந்து அதை எப்படி மெயின்டைன் பண்ண வளர்க்கணும், கூண்டில் வளர்க்கலாமா தரையில் வளர்க்கலாமா அப்படின்ட்டு. இப்போ எனக்கு தெரிஞ்ச பேசிக் இன்ஃபர்மேஷன் கொஞ்சம் மட்டும் நான் சொல்கிறேன் இந்த வீடியோவில். உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயில் வேணால் நீங்கள் அதை கூட வாங்கி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கோழியை நம்ம வந்து ரெண்டு வகையில் வளர்க்கலாம். ஒன்று கூண்டில் அடைச்சி வளர்க்கலாம், அப்படி இல்லைன்னா ஃப்ரீயாக திறந்து விட்டு மேய்ஞ்சிட்டு அது கூண்டுக்குள்ளே வந்து அடையிற மாதிரி வளர்க்கலாம். இது வந்து நிறைய கூண்டுக்குள்ளே மொட்டை மாடியில் கூட நிறைய பேர் வச்சு வளர்க்குறாங்க. சின்ன கூண்டுக்குள்ளே கூட போட்டு அதை ப்ரீட் பண்ணுறவங்களாம் கூட இருக்காங்க. ஆனால் நிறையா ஸ்பேஸ் கொடுக்குறோம், நிறையா அங்கே வெளியே போய் மேய்ஞ்சிட்டு வருது அப்படின்னா தான் வந்து கோழி ஹெல்த்தியாக இருக்கும். உங்களுக்கு கூண்டுக்குள்ளே முட்டை விட்டுச்சுன்னா ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் தான் விடும். அடகாக்கிற திறன் அது எல்லாமே எதுவுமே இருக்காது சுத்தமாக. நான் லாஸ்ட் டைம் ஒரு 1.5க்கு 1.5 ஒரு சின்ன கூண்டில் கூட ஒருத்தங்க முட்டை விடுற அளவுக்கு வச்சுருந்தாங்க. நான் அதெல்லாம் லாஸ்ட் டைம் பார்த்துருந்தேன். கூண்டில் வச்சு வளர்க்குறீங்கன்னா குறைஞ்சது ஒரு 3 அடியாவது ஸ்பேஸ் கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க. கோழியில் வந்து நிறையா ப்ரீட் இருக்குது, சிறுவிடை பெருவிடை அப்படின்ட்டு. அதில் வந்து இப்போதைக்கு ரீசெண்டாக ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிறது வந்து இந்த சோனாலி கோழின்னு ஒன்று இருக்குது. அது வந்து வருஷத்துக்கு 250 முட்டைக்கு மேலே கூட விடும் அப்படிங்கிறாங்க. முட்டை அதிகமாகவும் கிடைக்கும், அதே மாதிரி நம்ம கறிக்காகவும் வளர்க்கலாம். ஒரு கோழி 1 கிலோ வரைக்கும் தான் இடம் இருக்கும். நீங்கள் நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் அதிகமாக லாபம் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து சிறுவிடையை சூஸ் பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் கோழி வந்து ஒரு டைம் முட்டை விட்டுதுன்னு வைங்களேன், மேக்ஸிமம் 15 முட்டை வரைக்கும் விடும். 10 to 15 முட்டை வரைக்கும் விடும். முட்டை விட்டதுக்கப்புறம் நீங்கள் முட்டை விடும்போது வந்து அதை நீங்கள் கலெக்ட் பண்ணி மொத்தமாக வச்சுட்டு அடைக்குன்னு சொல்லிட்டு அந்த 15 முட்டை விட்டு கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் கூட நீங்கள் மொத்தமாக அடைக்க வைக்கணும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அது சேஃபான இடம் அப்படின்னா நீங்கள் 15 முட்டையை ஒரே இடத்துல வைக்கலாம். ஏன்னா இப்போ கோழிகளை பொறுத்த வரைக்கும் நிறையா பாம்பு தொல்லை இருக்கும். பாம்பு வருது, இல்லை மற்ற கோழிகள் வந்து அந்த முட்டையை உடைக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அந்த முட்டையை தனியாக எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு எல்லா முட்டையும் விட்டு முடிச்சதுக்கப்புறம் டெய்லி ஒரு ஒரு முட்டையாக நீங்கள் கலெக்ட் பண்ணி எல்லாமே விட்டதுக்கப்புறம் கடைசியாக கூட நீங்கள் அந்த கோழியை அடைக்க வைக்கலாம். கோழியை அடக்கி வைக்காமல் நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்கன்னா அது வந்து அடுத்து மேட்டிங்க்கு கோழி கூட மேல் கூட சேராது. அது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இது பண்ணும். அது ஏதாவது கல் கில்லு சின்ன கோழி குண்டு அந்த மாதிரி ஏதாவது பார்த்தா கூட அதில் ஏறி உட்காந்து அடக்காத்துக்கிட்டு இருக்கும். அது வந்து ஃபுல்லாக மைண்ட் செட்டு அடக்காக்கிற மைண்ட் செட்டில் தான் இருக்கும். அதுக்கப்புறமும் அது என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த கோழி ஒரு 3 நாள் தொடர்ந்து தண்ணியில் நல்லா குளிப்பாட்டணும். ஏன்னா அது பாடி வந்து ஃபுல்லாக ஹீட்டாக இருக்கும். அந்த முட்டையை அடக்காக்கிறதுக்காக பாடியை ஹீட்டாக வச்சுக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதை வந்து நல்லா தண்ணியில் குளிப்பாட்டி ஒரு 3 நாள் தொடர்ந்து இதே மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உடம்பு வந்து அதுக்கு சில்லுன்னு ஆயிரும். கூலிங்கெலாம் போய் அது உடம்பு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் அது மேல் கூட சேர்ந்து மேட்டிங் பண்ணி மறுபடியும் முட்டை விட ஆரம்பிக்கும். 15 முட்டை விட்டாலும் கோழியால் வந்து அதிகபட்சமாக 20 குஞ்சு வரைக்கும் பொரிக்க முடியும். அதாவது ஒரு குஞ்சு வந்து உங்களுக்கு ஒரு கோழி வந்து கரெக்டாக குஞ்சு பொரிக்கலை அப்படின்னா அதில் உள்ள முட்டைகளை 15 முட்டை வச்சு அதில் வந்து 5 குஞ்சு தான் பொரிக்குதுன்னா நீங்கள் அதில் உள்ள முட்டையெல்லாம் எடுத்து இன்னொரு நல்ல குஞ்சு பொரிக்கிற ஒரு கோழி கூட நீங்கள் கூட 5 முட்டை கூட வச்சு அதில் 20 சிக்கு கூட எடுக்கலாம் நம்மளால்.
ஹெல்த்தியான ஃபுட்டு எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு சீப்பாக கிடைக்கிற எதெல்லாம் கிடைக்குதோ, கம்பு, தெனை, அதுக்கப்புறமா ரேஷன் கடையில் கிடைக்கிற அரிசி, இதெல்லாம் வந்து நம்ம கொடுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து இந்த கரையான்னு சொல்லுவாங்க. இந்த கரையானை வந்து என்ன பண்ணணும்னா, மண்பானை இருக்குல்ல, மண்பானைக்குள்ளே நிறைய விறகுகள்லாம் போட்டு தண்ணியை ஊற்றி வச்சுருவாங்க கீழே. அதுக்கப்புறமா வந்து அதில் உள்ள நிறைய கம்புகள்லாம் போட்டு இந்த மண் பானையை வச்சு மூடி ஃபுல்லாக வந்து மண்ணை வச்சு மண்ணை மட்டும் வச்சு அடைச்சிருவாங்க. அது 2 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நிறைய கரையான் ஏறி இருக்கும். அந்த மாதிரி கரையான் கொடுக்குறது, தட்டானை கொடுக்குறது, அதேமாதிரி அந்த காய்கறி வேஸ்ட்டெல்லாம் ஊற வச்சு புழுவாக்கி அந்த புழுவை கொடுக்குறது, இந்த மாதிரி இலை தழைகளை கொடுக்குறது, இந்த மாதிரி ஃபுட்டு கொடுத்தா தான் இப்போ கோழிகள் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கடையில் விற்கிற கோழி தீவனத்தை வாங்கி கொடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. மெடிசன்னு பார்த்தீங்கன்னா, மெடிசன் ஆன்டிபயோட்டிக் வந்து நம்ம அடிக்கடி கொடுக்கலாம். ஆன்டிபயோட்டிக்னு சொல்லி நம்ம இதில் மெடிக்கலில் எல்லா மெடிக்கல்லையுமே கிடைக்கும். அதை வாங்கி வாட்டரில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அதுக்கப்புறமா வெங்காயம் அதெல்லாம் கூட கொடுத்தா கூட நல்லா சாப்பிடும். ஆனால் தேவைப்படாத பட்சத்தில் நம்ம வந்து இந்த மெடிசன்லாம் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. கோல்டு வந்ததுனாலும் நம்ம அதேமாதிரி கோல்டுக்கு உண்டான அமாக்சிலின் அந்த கேப்சூலை வாங்கி அதில் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இல்லைனா அந்த கருப்பட்டிலாம் கூட கொடுப்பாங்க. நீங்கள் வந்து ஆனால் தேவையில்லாமல் மெடிசன் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி கொடுத்தா அது வந்து பிராய்லர் கோழி மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி இயற்கையாக மேயுது அப்படின்னாலே அது வந்து கோழிகளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இயற்கையில் மேய்ச்சல் இடத்துலையே வந்து நிறையா பூச்சி, இலை தழைகள்லாம் சாப்பிடும்போதே கோழிக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு கண்டிப்பாக கிடைக்கும் இயற்கையாகவே. அதுபோக நிறையா மண்ணை கூட சாப்பிடும் அது. கோழியை பற்றி பேசுகிறதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த வீடியோ வந்து வியூஸ் போனால் மட்டும் நான் பார்ட் 2 போடுறேன். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக்கை மட்டும் போடுங்க. இல்லை பிடிக்கல, ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள்.